Bavi Integrated Farm அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது சோஜித் கடாய்ங்க. கொம்பு இருக்குதுங்க. ஒரு கொம்பு உடச்சிருக்கு, ஒரு கொம்பு நல்லாயிருக்கு. கிடாய் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்லா தீனியல் நல்லா எடுத்துக்குது. இதில் ஒரு மைனஸ் என்ன கேட்டிங்கன்னா வால் சுழி இருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் எங்கிட்ட கேட்குறதுன்னா வால் சுழினா அது எப்படி இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நானும் பார்த்தீங்கன்னா வால் சுழி சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்மகிட்ட அதிகப்படியாக வால் சுழியே வந்தது இல்லைங்க. அதிகப்படியாக நான் எடுக்க மாட்டேன். இந்த டைம் வந்து இது நம்ம நண்பரோட ஃபார்ம்லேருந்து எடுத்தனால இதை எடுக்க வேண்டியதாக போச்சுங்க. நிறைய நண்பர்கள் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாலுக்கு மத்தியில் வந்து சுழிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் வால் சுழிங்க. இதனால் ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிறீங்க. வால் சுழினால எந்த விதமான பாதிப்பும் நம்மளுக்கும் இல்லைங்க, அந்த கிடாய்களுக்கும் இல்லைங்க. அப்புறம் ஏன் வால் சுழி நீங்கள் இன்டிமேட் பண்ணி சொல்கிறீங்க நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்ம ஃபார்முக்கு வந்து நிறைய நண்பர்கள் வந்து ரொம்ப லாங்கிலிருந்து வராங்க. பார்த்தீங்கன்னா ஊட்டி, கோயம்புத்தூர், அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னை, அந்த சைடுலேருந்து நிறைய நண்பர்கள் வராங்க. வந்ததுக்கப்புறம் இது வால் சுழிங்கிறத ஒன்றா காமிச்சிக்கிட்டு, ஏங்க நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தால் நாங்கள் வால் சுழி எடுத்துருக்க மாட்டோம்ல அப்படிம்பாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் எதாவது இருந்தாலும் சொல்லிடுறதுங்க. விருப்பம் இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெயிட் கணக்கே கொடுக்கலாங்க. ப்ரீடிங்கிறப்ப காஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம கறி ரேட்டே கொடுக்கலாம். பாருங்கள், வாலில் வந்து மத்தியில் ஒரு இந்த மடங்கி இருக்கிற இடத்துக்கிட்ட ஒரு சுழி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் வால் சுழிங்க. இந்த கிடாய் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ தான் 2 பல் ஆகிருக்குதுங்க. இருந்தால் ஒரு வருஷத்தை குட்டி தான் இருக்குங்க. நம்மகிட்ட இருந்து எடுத்துகிட்டு போனது தான். குட்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. ப்ரீடிங்கும் சூப்பராக நல்லா ஸ்பீடாக இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து ப்ரீடிங்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை கெடா விருந்து அது மாதிரி ஆடி நோம்பிக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. இந்த கிடாயை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கெட்ட குணம் எதுவும் இல்லைங்க. இடிக்கிறது அது மாதிரிலாம் எந்த பழக்கமும் இல்லை. வேணுங்கிற நண்பர்கள் வந்து ப்ரீடிங்க்கு வேணாலும் தெளிவாக வாங்கிக்கலாங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணுங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். கூடவே இருக்குது பாருங்கள் இந்த ஆடு. இதுவும் பார்த்திங்கன்னா தலச்சேரி சோஜத் மிக்சிங் ப்ரீட் ஆடுங்க. இது வந்து சேல்ஸுக்கு தான் இருக்குது. இது வந்து இப்போ தான் பல்லு சேர்ந்துருக்குங்க. போட்டால் 3 நீத்து ஆடுங்க. அது இப்போ நம்ம ஃபார்மில் சேல்ஸுக்கு இருக்குது. ஆட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சினையை மேபி பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. கேரண்டி சொல்ல முடியாதுங்க. வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 35 கிலோக்குள்ளே இருக்குங்க. கேஜி கணக்கு வேணாலும் இதையும் கொடுக்கலாங்க. இது வந்து மினிமம் பட்ஜெட்லேயே கொடுக்கலாம். ஆடை பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்லா தீனியெல்லாம் நல்லா எடுத்துக்கும். நல்லா ஸ்பீடுங்க. ஒவ்வொரு பார்த்து பார்த்திங்கன்னா 3 குட்டி வர்க்க ஆடுங்க. குட்டியெல்லாம் வச்சுட்டு நம்மளுக்கு ஆடு மட்டும் சேல்ஸுக்கு தந்திருந்தாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணாலும் இதை வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கலாங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.